வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோவில் நான் பேச போகிறேன் அப்படின்னா, சுவாமி சிலைகள் வைத்து வீட்டில், அதாவது நம்ம பூஜை ரூமில் வச்சு நம்ம பயன்படுத்தலாமா அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். பொதுவாகவே வீட்டில் வந்து சாமி சிலைகள் வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க, ஒரு பக்கம் சுவாமி சிலைகள் வச்சா எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. நான் என்னோட கருத்துக்களை தான் நான் உங்கள் கூட பதிவு பண்ண போகிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை மட்டும்தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அது உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். என்னோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறதா இருந்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நான் மேலும் மேலும் நிறைய ஆன்மீக தகவல், உங்கள் வீட்டுக்கு தேவையான நிறைய குறிப்புகள், உங்கள் வீட்டில் வந்து பண பிரச்சனையாக இருந்ததோ அல்லது வீட்டில் ஏதாவது கஷ்டம் மாற்றி மாற்றி உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத நிறைய விஷயம் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்த மட்டும்தான் நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த விஷயம் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த பிரச்சனை சரியாகும். என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ப்ளீஸ். பொதுவாகவே சுவாமி சிலைகள் வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்காக வைக்கக்கூடாது அப்படின்னா, ஒரு லிமிட் தாங்க இருக்குது. அதாவது இத்தனை அடிக்கு தான் வைக்கணும், இதுக்கு மேலே வைக்கக்கூடாது அப்படின்னா அது வந்து கோயிலில் வைக்கிற அந்த அளவுப்படி நம்ம வந்து சுவாமி சிலைகள் நம்ம அபிஷேகம், பூஜை, மந்திரம் இந்த மாதிரி அதுக்கு பண்ண வேண்டிய சூழ்நிலை வரக்கூடும் அப்படிங்கிறதுனால தான் இத்தனை அடிக்கு மேலே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் மீறி வந்து நம்ம அபிஷேகம் பண்ணி அந்த மாதிரி செஞ்சு நம்ம வீட்டில் அந்த மாதிரி பூஜை பண்ணிட்டு நம்ம எங்கேயாவது வெளியே எங்கேயாவது ஊருக்கு போயிட்டோம் அப்படின்னா 2 நாள் அந்த சுவாமி சிலைகள் நம்ம பட்டினி போட்ட மாதிரி ஆயிரும். சுவாமிக்கு வந்து நம்ம சாப்பாடு கொடுக்க முடியாத சூழ்நிலை வரும்போது அது வந்து ஒரு பாவம், அது மிகப்பெரிய பாவம் அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால தான் சுவாமி சிலைகளை வந்து பூஜை ரூமில் இத்தனை அடிக்கு மேலே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஆசைக்கு வீட்டில் வந்து சுவாமி சிலைகள் வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த சுவாமி சிலைகளுக்கு வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, அதாவது கோயிலில் என்ன பண்ணுறாங்களோ அதே மாதிரி நீங்கள் வாங்கிட்டு வந்து ஒரு சிலைக்கு வந்து நீங்கள் சுவாமி சிலைக்கு அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக 10 நாளுக்கு ஒரு தடவை அல்லது மந்த்லி ஒன்ஸாவது நீங்கள் அதுக்கு வந்து அபிஷேகம் கண்டிப்பாக பண்ணி ஆகணுங்க. இல்லை நான் அபிஷேகம் இந்த மாதிரிலாம் பண்ணி அந்த மாதிரி செய்யலை அப்படின்னு சொல்கிறவங்க எப்போ மாதிரி நம்ம விளக்க வாஷ் பண்ணுற மாதிரியே நினச்சி நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் சுவாமி சிலைகள் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் அது வந்து உங்களோட விருப்பம். ஆனால் சுவாமி சிலைகளுக்கு அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கு வந்து உயிரோட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு சிவபெருமான் கோயிலில் வந்து சிவலிங்கத்துக்கு தலைக்கு மேலே நீர் சொட்டு வைக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னா, மக்கள் வந்து தன்னோட பிரச்சனைகளை ஃபுல்லாக சிவபெருமான் கிட்ட போய் சொல்லுவோம். அப்படிங்கும்போது அவர் வந்து எல்லாரோட பிரச்சனையும், மக்கள் சொல்கிற எல்லா பிரச்சனையுமே அவர் உள்வாங்கிப்பாராம். உள்வாங்கின உடனே அவரோட உடம்புல ஃபுல்லாகவே ஓவர் ஹீட் ஆயிருமா. சிவபெருமான் வந்து அவரோட உடம்பு வந்து நம்மளோட பிரச்சனைகளுக்கு வாங்கி வாங்கி, அதாவது பிரச்சனைகளை உள்வாங்கி வாங்கி அவரோட உடம்பு ஃபுல்லாகவே ஓவர் ஹீட் ஆயிரும். அப்படிங்கிறதுனால அவரை வந்து குளிர்விக்கிறதுக்காக அந்த மாதிரி நீர் சொட்டு வைக்கிறது காரணம் வந்து அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமானுக்கு வந்து இப்படி வைக்கிறாங்க. பொதுவாக கோவிலில் இருக்கிற எல்லா சுவாமி சிலைகளுக்கும் அபிஷேகம் பண்ணுறதுக்கு காரணமும் இதுதான் அப்படின்னும் சொல்லப்படுது. ஏன்னா பிரச்சனைகளை நம்ம சொல்ல சொல்ல அந்த சுவாமி வந்து ஓவர் ஹீட் ஆகி, அதாவது நம்ம பிரச்சனைகளை ஃபுல்லாக உள்வாங்கும் போது ஓவர் ஹீட் ஆயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது அந்த சுவாமியை குளிர்விக்கிறதுக்காக, அந்த பிரச்சனை சரியாகிறதுக்கும் அந்த சுவாமியை குளிர்விக்கிறதுக்கும் ஒவ்வொரு அபிஷேகம், இளநீர், அதுக்கப்புறம் சந்தனம், மஞ்சள், அதுக்கப்புறம் இன்னும் நிறைய வகையான அபிஷேக பொருள் வச்சு அந்த சுவாமியை டெய்லி குளிர்விக்கிறதுக்கு காரணமும் இதுதாங்க. அதனால தான் கோவிலில் வந்து அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வீட்டு பிரச்சனையை ஃபுல்லாக சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் இருக்கிற சுவாமி சிலைகளுக்கு வந்து நம்ம அபிஷேகம் பண்ணுவோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சுவாமி சிலைகளுக்கு உயிர் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வீக்லி ஒன்ஸ் அல்லது மந்த்லி ஒன்ஸ் அது கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும் அபிஷேகம். அது பண்ணால் ரொம்ப நல்லது. கோயிலில் வந்து நம்ம பிரச்சனைகளை வந்து சிவபெருமான் எடுத்துக்கிற மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற சுவாமி சிலைகளுக்கு நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு அபிஷேகம் உங்களுக்கு கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் சிம்பிளாக கூட அபிஷேகம் பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போது நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டி ஃபுல்லாகவே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் சுவாமி சிலைகள் நீங்கள் வீட்டில் வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் எந்த நெகட்டிவிட்டியோ எந்த கண்டிஸ்டியோ வீட்டில் கெட்ட சக்தி எதுவுமே உள்ளே வராதுன்னு சொல்லுவாங்க. அதனால சுவாமி சிலைகள் நீங்கள் தாராளமாக வீட்டில் வைக்கலாம். ஆனால் அதுக்கும் ஒரு அளவு தான் இருக்குது, அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. அப்படி வச்சிங்க அப்படின்னா அதுக்கு வந்து ரொம்ப உயிரோட்டம் அதிகமாகி அந்த வீட்டில் வந்து நம்ம சுத்தம் இல்லாமல் எப்போவுமே அந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்படிங்கும்போது நம்ம வந்து அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் சம்திங் அந்த வீட்டில் வந்து ஒரு வீடு சுத்தம் இல்லாமல் ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து ஒரு பாவம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. அதனால தான் சுவாமி சிலைகள் இத்தனை அளவுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அளவு அப்படின்னா அரை அடி, அரை அடிக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. அரை அடி அப்படின்னா அந்த அரை அடி ஸ்கேல் உங்களுக்கு தெரியும்ல, சின்ன ஸ்கேல் இருக்கும்ல, அந்த அளவுக்கு கூட கண்டிப்பாக வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் அபிஷேகம் பண்ணுறது அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து வெள்ளி, பித்தளை, வெண்கலம் இந்த மாதிரி சிலைகள் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க, இதுக்கு அபிஷேகம் பண்ணுறீங்க அப்படின்னா ஓகே, இந்த அளவு வந்து நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஒரு சில பேர் தங்க சிலை கூட வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அபிஷேகம் நான் சொல்கிற அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. ஒரு சில பேர் வந்து இந்த ரோட்டில் இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க, அதாவது மாவு சிலைகள்னு சொல்லுவாங்க, மாவால் செஞ்சு வச்சுருப்பாங்க. அது வந்து கொஞ்சம் பெரிய சிலையாக இருக்கும். அவங்கெல்லாம் வீட்டில் வைக்கலாமா அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த மட்டும் தான் நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து அந்த மாதிரி நான் வச்சுருந்தேன். எங்கள் வீட்டில் வந்து விநாயகரும் 2 யானை, அது அவர் பக்கத்தில் நிற்கிற மாதிரி எங்கள் வீட்டுக்கு வர்றவர் சைக்கிளில் ஒருத்தர் கொண்டுட்டு வந்தாருன்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். வாங்கி எங்கள் வீட்டு பூஜை ரூமில் தான் நான் வச்சுருந்தேன். வரைக்கும் ஒரு 2.5 அடிக்கு மேலேயே தான் அது இருந்தது. அது கொஞ்சம் பெரிய சிலை தான், நான் தாராளமாக வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது வீட்டில் வந்து சுவாமி சிலைகள் நீங்கள் அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படி பித்தளை, வெண்கலம், வெள்ளி, தங்கம் இந்த மாதிரி நீங்கள் சிலைகள் வாங்கி அபிஷேகம் பண்ணுறதா இருந்தது அப்படின்னா அந்த அரை அடிக்கு மேலே கண்டிப்பாக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. மற்றபடி நீங்கள் வீட்டுக்கு அலங்காரத்துக்காக நீங்கள் சுவாமி சிலைகள் வைக்கிங்க அப்படின்னா அதுவும் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். ஆனால் கொஞ்சம் சுத்தமாக நீங்கள் அந்த இடத்துக்கிட்ட யாரும் வீட்டுக்கு வர்றவங்க அவங்க ட்ரெஸ் படாமல் அந்த மாதிரி கொஞ்சம் சுத்தமாக இருக்கிறாப்புல நீங்கள் அந்த மாதிரி பார்த்துக்கோங்களே தவிர மற்றபடி வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த இதுவும் கிடையாது. தாராளமாக வைக்கலாம். அதான் நீங்கள் அப்படி வைக்கிறதா இருந்தது அப்படின்னா நீங்கள் சாமி கும்பிடும்போது அதுக்கு பூ அந்த மாதிரி நீங்கள் அந்த மாதிரிலாம் போட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஹாலில் தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி பூ வச்சு சந்தனம் அந்த மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சாமியாக மாறிடும். அப்படிங்கும்போது நீங்கள் அந்த இடத்துல வந்து மறுபடியும் அந்த அபிஷேகம் அந்த மாதிரி செய்கிற மாதிரி ஆகும். அதனால் நீங்கள் அலங்காரத்துக்காக தான் வச்சுருக்கீங்க இந்த மாவு சிலைகள், அதுக்கப்புறம் ரோட்டோரமாக அந்த பீங்கான் இந்த மாதிரிலாம் நீங்கள் அலங்காரத்துக்காக தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா தாராளமாக உங்கள் வீட்டு ஹாலில் வச்சுக்கோங்க. எந்த தீட்டோ எந்த இதுவும் கிடையாது. எல்லாமே மனசு சார்ந்த விஷயம் மட்டும்தாங்க. அதனால் இந்த சிலைகள் வைக்கலாமா அந்த சிலைகள் வைக்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் தாராளமாக வைக்கலாம். ஆனால் அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து சுத்தமாக இருக்கணும். உங்கள் வீட்டில் அதை வந்து ஹாலில் வைக்கிற மாதிரி அந்த மாதிரி பண்ணாதீங்க. அபிஷேகம் பண்ணாமல் இந்த மாவு சிலைகள் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், ஹாலில் வச்சுக்கலாம். ஆனால் சுத்தமாக இருக்கிற மாதிரி அந்த இடத்துல பார்த்துக்கோங்க. அது ஒன்று தானே தவிர மற்றபடி வைக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இது என்னோட கருத்து. ஏன்னா நான் வந்து ரொம்ப வருஷமாக அந்த மாவு சிலை வந்து விநாயகர் சிலை 2 யானை வச்சுருந்தேன். அப்புறம் உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கு நான் பயன்படுத்தலை. ஆனால் ரொம்ப வருஷமாக நான் பயன்படுத்துகிறேன். எனக்கு எந்த விஷயமும் தப்பாக நடக்கலை, நாங்கள் நல்லா தான் இருந்தோம். அதனால் நீங்கள் அதெல்லாம் எதுவுமே நினச்சி பயப்படாதீங்க. சாமி சிலைகள் தாராளமாக வைக்கலாம். அரை அடிக்கு மேலே மட்டும் சுவாமி சிலைகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அபிஷேகம் பண்ணுறதா இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டி, கண் திருஷ்டி, கெட்ட சக்தி எதையுமே வீட்டுக்குள்ளே வரவிடாது. அந்த சுவாமி சிலைகள் வந்து அப்சர்வ் பண்ணிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் சுவாமி சிலைகளுக்கு எவ்வளோ தூரம் அந்த சிலைகளை குளிர்விக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் நம்ம வீடும் குளிர்விச்சு நம்ம வீடும் ரொம்ப மகிழ்ச்சியாக கண்டிப்பாக செல்வ செழிப்போடு இருக்கும். அதனால் சுவாமி சிலைகள் நீங்கள் தாராளமாக வச்சுக்கோங்க. சுவாமி சிலைகள் வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நெய்வேத்தியம் ஏதாவது ஒன்று, அதாவது எல்லா சிலைக்குமே வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் சிலைகள் ஃபுல்லாக ஒன்று போல் ஒரு 3 சிலை 5 சிலை அந்த மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரே ஒரு கிண்ணத்தில் மட்டும் நீங்கள் வச்சா போதும். அது உங்களால் முடிஞ்சது கல்கண்டோ நெய்வேத்தியம் நீங்கள் எது உங்களுக்கு விருப்பப்படுறீங்களோ நட்ஸ் அந்த மாதிரி எதுனாலும் ஓகே. ஆனால் டெய்லி வந்து நெய்வேத்தியம் வைக்கணும். அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னோடய சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.